கொண்டு செல்கின்றனர். அந்த வகையில் கேளம்பாக்கத்தில் தனி மன்றம் அமைத்து தனது பணி நிறைவுக்கு பிறகு திருக்குறள் மனனம் செய்து குழந்தைகளை அதில் பழக வைப்பதில் முழு மூச்சாக கொண்டு இயங்குகின்ற திருவாளர் திருக்குறள் செல்வர் விருதினை பெறுகின்ற கோகா பழனி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவரை குறித்து சிறு உரையினை திருமதி கலைவாணி அவர்கள் இங்கே வழங்குவார்கள். திருமதி தனலட்சுமி.
முதல் வணக்கம். உங்களை பார்ப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் தந்தையை இறைப்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். அதை சொல்ல சொல்ல என் வாய் மணக்கும், அதை கேட்க கேட்க உங்கள் செவிகள் இனிக்கும். விருந்தாளர் அறிமுகம் செய்ய காக்கோ பழனி ஐயா அவர்கள். பயணம் என்றால் நல்ல விளைச்சலை தரும் நிலம் என்றுதான் பொருள். பழனி ஐயா என்றால் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு திருக்குறள் வழியில் உள்ளதோறும் நல் வள்ளுவம் என்னும் உயரிய நெறியில் நின்று பயணிப்பவர் என்று பொருள். பொருள் என்று சொல்லிக்கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். தன் ஓய்வுக்கு பின் திருவள்ளுவர் கல்வி மன்றத்தில் கேளம்பாக்கத்திலேயே நிறுவி கேளம்பாக்கத்தையே கல்வி பாக்கமாக மாற்றிய வருபவர் வந்து கொண்டே இருக்கிறார். ஒழுக்கமில்லாத கல்வி ஒவ்வா கல்வி என்பார். அதனால் திருக்குறளை வாழ்வியல் நெறியாக கொள்ள வேண்டும் என்ற மற்றவற்றையெல்லாம் தள்ள வேண்டும் என்று மாணவர்களுக்கு திருக்குறளை முற்றோதல் பயிற்சியை முறைப்படி பயிற்றுவித்து இலவசமாக, அதை தெளிவாக இந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்றால் நிறைய பேர்கள் அதை காசாகவும் பணமாகவும் மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். ஆனால் அதை இலவசமாக வீடுதோறும் சென்று 20க்கும் மேற்பட்ட மாணவர்களை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறையான விருதினை பெற்று தந்திருக்கிறார். அந்த பட்டியல் மாணவர்களுக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. தொடர்ந்து தமிழ் முற்றம், திருப்போரூர் கவிமுரசு பாரதி பேரவை, இன்னும் பல்வேறு அமைப்புகளை தம்மை இணைத்து செயல்பட்டு வருகின்றார். உலக திருக்குறள் மையத்தின் திருக்குறள் தூதர் என்ற பட்டம் பெற்றவர் இவர் என்பதில் கூடுதல் சிறப்பு. ஐயா அவர்களுக்கு குறள் நெறி செல்வர் என்ற விருதினை வழங்கி நமது கவிமுரசு பாரதி பேரவை அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
உரை மட்டுமல்ல, இது ஒரு ஆர்ப்பரிப்பான பேச்சு. சிறப்பு. திருக்குறளை தொடர்ந்து குழந்தைகளிடையே
நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். அறிமுகமே உங்களை நிக்க வச்சுதான் கவிதை படிக்கணும். ஒரு கைத்தட்டலோட அவரை வரவேற்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ரம்மியமான கிராமம் ரகுநாதபுரத்தில் புரவலர் வெங்கடேசன், புனிதவதி புஷ்பா தவத்திரு தம்பதியருக்கு தலைமகன் இந்த தனஞ்செழியன்.